நாகப்பட்டினம் மாவட்டத்திலேருந்து நம்மள்ட்ட அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. பரோட்டா ஸ்டவ் விறகடுப்பு. இதில் வந்து கல்லுக்கு மேலே டாப் தகடு வச்சு ஃப்ரண்டில் தோணி வச்ச மாதிரி கேட்டிருந்தாங்க. ரெண்டாவது கீழே வீல் வச்சு கேட்டிருந்தாங்க. கஸ்டமர் என்ன மாதிரி கேட்டாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி அடுப்பு ரெடி பண்ணியிருக்கோம். அடுப்போட சைஸ் வந்து முப்பத்தி ஆறுக்கு இருபத்தி நாலு, மூணுக்கு ரெண்டு, உயரம் முப்பத்தஞ்சு வச்சுருக்கோம். இது வந்து நார்மல் விறகடுப்பு தான் இது நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம இதில் செராமிக்கில் நம்ம உள்ள கட்டலை, ராக்கெட் ஸ்டவ் ரெடி பண்ணல, நார்மல் விறகடுப்பு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அடுப்பில் வந்து நம்ம டோர் கொடுத்துருக்கோம் விறகு வைக்கிறது. இந்த வந்து பதிமூணுக்கு ஒம்பது வச்சுருக்கோம். இது வந்து பெரிய பெரிய நீட்டாக விறகு வச்சு வைக்கிற மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அடுப்பு இன்னரில் நம்ம கிரில்லு கொடுத்துருக்கோம். அது டுவெல் எம்எம்ல கிரில்லு கொடுத்துருக்கோம். அது கல்டி மற்ற செட்டிங் தான். ஃபியூச்சரில் ஃபால்ட்டுனா சரி பண்ணிக்கலாம். சர்வீஸ் பண்ணுற மாதிரி நம்ம கல்டி மற்ற செட்டிங்கில் தான் கொடுத்துருக்கோம். அடுப்பு கீழே நம்ம ஆஸ்ட்ரே கொடுத்துருக்கோம், சாம்பல் தகடு. உங்களுக்கு தீர சாம்பல் சேர சேர நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். அடுப்பில் வரக்கூடிய சிமினி தான் நம்ம பார்க்குறோம். அடுப்பில் வந்து ஒரு அடி நவுத்தி தான் வச்சுருக்கோம். அது ஆறு இன்ச்சு ஸ்கொயரில் போட்டு எடுத்திருக்கோம். இங்கே வந்து போக போகிறதுக்கு வந்து சிமினி கொடுத்துருக்கோம். அது வந்து நாலஞ்சு பைப்பு கொடுத்துருக்கோம். அது அவுட்லெட் அஞ்சு இன்ச்சு போட்டு பைப் எடுத்துக்கிற மாதிரி அவங்க அடுப்பும் கல் தான் கேட்டிருக்காங்க. பைப்பு அவங்க சிமெண்ட் குழாய் போடுறதா சொல்லியிருக்காங்க. இந்த அடுப்பில் வந்து பதினாறு எம்எம் கல் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அரை அரைக்கா கல்லோட வெயிட்டு வந்து கைப்பிடியோட சேர்த்து எழுபத்தி ஒரு கிலோ வருது. அடுப்போடைய இன்னர் பொசிஷன் தான் இது. இதில் வந்து நம்ம உள்ளாக்க டேப்பர் பிளேட் கொடுத்துருக்கோம். நெருப்பு கவராகி எரியறதுக்காக ரெண்டு சைடுமே பிளேட் இருக்குது, டேப்பராக நம்ம கொடுத்துருக்கோம். கல்லுக்கு மேலே போடக்கூடிய அந்த டாப்பில் நம்ம தகடு போட்டுருக்கிறத வந்து கல்டி மட்டர் செட்டிங்கில் நம்ம கொடுத்துருக்கோம். எந்த சைடு வேணாலும் திருப்பி போட்டுக்கலாம். நம்ம இதில் கீழே வந்து வீல் கொடுத்துருக்கோம். அது அவங்க வீல் செட்டிங்கில் தான் கேட்டிருந்தாங்க. அது வீல் தேவையான நவுத்திட்டு அதில் பிரேக் போட்டுக்கலாம். அது பிரேக் போடுற செட்டிங் தான். பிரேக் போட்டிங்கன்னா இந்த சைடு நவராது. ஹெவியாக தான் நம்ம அந்த வீல் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த வீல் வந்து ஒரு அரை டன் வெயிட் வரைக்கும் கெப்பாசிட்டி தாங்கும். நம்மள்ட்ட பரோட்டா ஸ்டவ் விறகடுப்பு வந்து ஆறாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. நம்ம கம்பெனியில் ரெடி பண்ணக்கூடிய அடுப்பு எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்கள்கிட்ட தோசைக்கல் இருக்குது, தோசைக்கல்லுக்காக அடுப்பு வேணாலும் நம்ம அடுப்பு ரெடி பண்ணி தரோம். இல்லை உங்கள்கிட்ட கல் வேணாலும் கல் மட்டும் வேணாலும் நம்மள்ட்ட கல் இருக்குது. நிறைய பேர் பன் பரோட்டா வந்து கல் கேட்குறாங்க. நம்மள்ட்ட தேவைப்படும் கல் மட்டும் வேணாலும் கல் மட்டும் நம்மள்ட்ட வாங்கிக்கலாம். நம்முடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer Trichy.